الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் 1442 ரபியுல் அவ்வல் மாதம் 27ஆம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல்லாஹ் அல்புஐஜான் அவர்கள் அறிவு அதன் சிறப்பும் பயன்பாடுகளும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா உங்களுக்கு முன் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் மீதும் உங்கள் மீதும் அனித்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுமாறு உபதேசம் செய்திருக்கின்றான். எனவே எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்தவர்களே, உலகத்திலே வெற்றி பெறுவது, மறுமையிலே வெற்றி பெறுவது, இந்த ஈருலக சீர்திருத்தத்துக்கும் அறிவு ஒரு அடிப்படையாக அமைந்திருப்பதை காணலாம். இந்த இல்ம் எனும் அறிவுதான் சீர்திருத்தத்தின் வழிமுறையாக இருக்கிறது. உலகத்திலே தனது அடியார்களை சிறப்பு பெறுவதில் மிகவும் ஒரு சிறப்பான விடயமாக இந்த அறிவை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். உலகத்திலே பெறக்கூடிய விடயங்களில் ஒரு மனிதன் அதி உச்சகட்ட சிறப்புக்கு சொந்தக்காரனாக மாறுவதும் இந்த அறிவின் மூலமாகத்தான். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இந்த அறிவை கொடுத்தவர்களை மிகவும் சிறப்பானவர்களாக, மிகவும் பேரழகுள்ளவர்களாக ஆக்கியிருப்பதை காணலாம். அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்ற போது, யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனூ மின்கும் வல்லதீன ஊதுல் இல்ம தரஜாத். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா உங்களிலே இறை விசுவாசம் கொண்டவர்களையும் அறிவு கொடுக்கப்பட்டவர்களையும் அல்லாஹ் பல பதவிகள் கொடுத்து உயர்த்துகின்றான் என்று அல் குர்ஆன் பெருமைப்படுத்தி கூறுவதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, அறிவு என்பதுதான் ஒரு சமூக கட்டமைப்பு உருவாவதற்கும் ஒரு சமூக கட்டமைப்பு எழுச்சி பெறுவதற்கும் ஒரு அடிப்படையாக இருக்கிறது. நாகரீகம் வளர்வதற்கும் உலகத்திலே வாழுகின்ற போது அவர்களுடைய இடங்கள் நகரங்களை எல்லாம் அபிவிருத்தி செய்வதற்கும் அதிகாரத்திலே ஒரு நீண்ட நாள் இருப்பதற்கும் தங்களது சேவைகளை நல்விடயங்களை அடையாளப்படுத்துவதற்கும் மார்க்கம் பரவுவதற்கும் இந்த அறிவு ஒரு அடிப்படையாக இருப்பதை காணலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல் இல்ம், அறிவு என்பது பண்பாடுகள் ஒழுக்கங்களின் ஒரு அளவுகோலாக இருக்கிறது. ஒரு மனிதனுடைய உயர்ந்த அடைவுகள், அவனுடைய சிறப்புகளை தரப்படுத்தக்கூடிய ஒரு அளவுகோலாக இந்த அறிவு இருக்கிறது. நம்பிக்கையை ஊட்டக்கூடிய, சமூகத்திலே எழுச்சியை ஏற்படுத்தக்கூடிய எல்லா விடயங்களுக்கும் அடியாக இந்த அறிவு அமைந்திருப்பதை காணலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில கூட்டத்தினர்களை இந்த அறிவை கொடுத்து அவர்களை உயர்த்தினான். அவர்கள் முந்திக் கொண்டே சென்றார்கள், முன்னேறிக்கொண்டே செல்வதை நாம் பார்க்கின்றோம். அதே நேரத்திலே சிலருக்கு அறிவை கொடுப்பதை மட்டுமல்ல தடுத்திருக்கிறான், அவர்கள் பிந்தி இருப்பதை, தாமதமாக வருவதை நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே இவ்வாறு கேட்கின்றான், குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். அறிந்தோரும் அறியாதோரும் சமமாவார்களா என்று கேட்டுவிட்டு கூறுகிறான், இன்னமா யததக்கரு உலுல் அல்பாப். புத்தி உள்ளவர்கள்தான் இதனூடாக பயன்பெறுவார்கள், சிந்தனை பெறுவார்கள், நல்லுணர்ச்சி பெறுவார்கள் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுவதை பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த அறிவை எடுத்துக்கொண்டவர்கள், அறிவுடையவர்களை அல்லாஹ்வுடன் இணைத்து கூறுவதை நாம் காணலாம். அவர்களுடைய மகிமைகளை புகழ்ந்து கூறுவதை காணலாம். தனது ஏகத்துவத்துக்கு சாட்சியாளர்களாக அறிவுடையவர்களை அல்லாஹ் ஆக்கியிருப்பதை அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது. உண்மையிலே வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் என்பதற்கு அல்லாஹ் சாட்சியாக இருக்கிறான். அதே போன்று வானவர்களான மலக்குமார்களும் சாட்சியாக இருக்கிறார்கள். அதற்கு அடுத்ததாக அறிவு கொடுக்கப்பட்டவர்கள், அறிவாளிகள் சாட்சியாக இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனின் ஆல இம்ரான் என்ற சூராவின் 18வது வசனத்திலே இந்த அறிவுடையவர்களை மேன்மைப்படுத்தி கூறியிருப்பதை காணலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த அறிவு கொடுக்கப்பட்டவர்கள் தான் அஹ்லுல் ஹஷ்யா, அச்சத்தை உடையவர்கள், பாவ அல்லாஹுக்கு பயந்து நடக்கக்கூடியவர்கள், மிகவும் தூய்மையானவர்கள். இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹி அல் உலமா. நிச்சயமாக தனது அடியார்களில் அல்லாஹ்வை முறையாக அஞ்சக்கூடியவர்கள் உலமாக்கள், அறிஞர்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அறிவுடையவர்கள் தான் சிறப்புக்குரியவர்கள், மிகவும் மகிமை மிக்கவர்கள், தெளிவான சிந்தனையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், மை யுரிதில்லாஹு பிஹி கைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். அல்லாஹ் தான் யாருக்கு நன்மையை நாடுகிறானோ, தனது அடியார்கள் யாருக்கு நன்மையை கொடுக்க வேண்டும் என்று நாடுகிறானோ அவர்களுக்கு யுஃபக்கிஹு ஃபித்தீன், மார்க்கத்திலே தெளிவையும் விளக்கத்தையும் கொடுப்பான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த உலமாக்கள் அறிஞர்கள் நூடாகத்தான் நேர்வழி பெறக்கூடியவர்கள் வழிகாட்டிகளை பெற்றுக் கொள்வார்கள். இந்த அறிஞர்களுடைய வழிகாட்டலின் ஊடாகத்தான், அவர்களுடைய அறிவினூடாகத்தான் நேர்வழி பெற்றவர்களும் நேர்வழியை தேடக்கூடியவர்கள் பிரகாசம் அடைவார்கள். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது, ஃபஸ்அலூ அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். நீங்கள் அறியாதவர்களாக இருந்தால் அறிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று இங்கே அறிஞர்களை அறிவாளிகளை முற்படுத்துவதை அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு ஏராளமான உதாரணங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிவுடையவர்களுடைய மகிமையை பற்றி கூறிக்கொண்டே இருக்கின்றான். ஆனால் இவர்களில் புத்தி உள்ளவர்கள் தான் இதனை அறிந்து நல்லுணர்ச்சி பெறுவார்கள் என்பதையும் அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறாக அறிவுடன் சென்றவர்களுடைய அடையாளங்களை எல்லாம் அல்லாஹ் உலகத்திலே பரவச் செய்திருக்கின்றான். அந்த அறிஞர்களுடைய எழுதுகோளின் ஊடாக சட்டங்களை அல்லாஹ் நடைமுறைப்படுத்தி இருக்கின்றான். அந்த அறிஞர்கள் அல்லாஹுடைய விடயங்களை பொறுப்பெடுத்து அவர்கள் நிறைவேற்றக்கூடியவர்களாக இருந்திருப்பதையும் நாம் காணலாம். இதன் காரணமாகத்தான் உலமாக்கள் அறிஞர்களை பற்றி கூறுகின்ற போது வஹும் வரசத்துல் அம்பியா, நபிமார்களுடைய வாரிசுக்காரர்களாக உலமாக்களை அடையாளமிடப்பட்டிருப்பதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தியை அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற போது கூறுகிறார்கள், யார் அல்லாஹுடைய அன்பை பெறுவதற்காக அல்லாஹுடைய பொருத்தத்தை வேண்டி மார்க்கத்தை தேடுவதற்காக பயணிக்கின்றாரோ அவர் சொர்க்க பாதையை அடைந்து கொள்வார். அது மாத்திரமல்ல, மார்க்கத்தை தேடக்கூடியவர்கள் அறிவின் பாதையிலே அறிவை தேடி பயணிக்கக்கூடியவர்களுக்கு வானவர்கள் அவர்களுக்காக தங்களது இறக்கைகளை அவர்களுக்கு விரிக்கின்றார்கள். அந்த மார்க்கத்தை தேடக்கூடிய அந்த அறிவை படிக்கக்கூடியவர்களுக்காக வானத்திலிருந்து வானவர்கள் தங்களது இறக்கைகளை விரிக்கின்றார்கள். அந்த அறிஞர்களுக்கு அறிவாளிகளுக்கு வானம் பூமியில் உள்ள அனைத்தும் பாவ மன்னிப்பு கோருகிறது. எந்த அளவுக்கென்றால் தண்ணீரிலே இருக்கக்கூடிய மீன்கள், திமிங்கலங்கள், எல்லா வகையான மீன்களும் இந்த ஆலிமுக்காக அறிஞருக்காக விளை பொறுக்க தேடுகின்றது என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். ஒரு ஆலிமுக்கும் ஒரு வணக்கவாளிக்கும் உதாரணம் கூறுகின்ற போது ஒரு சந்திரனும் ஏனைய கிரகங்களுக்கு மத்தியிலே சந்திரன் எவ்வளவு பெருமதியானதாக இருக்கின்றதோ அதே போன்றுதான் வணக்கவாளிகளுக்கு மத்தியிலே அறிஞர் என்பவர்கள் ஒரு சந்திரனை போன்று பிரகாசம் கொடுக்கக்கூடியவர்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதாரணப்படுத்தியிருக்கிறார்கள். எனவே நிச்சயமாக உலமாக்கள், அறிஞர்கள் என்பவர்கள் நபிமார்களுடைய வாரிசுகளாக இருக்கிறார்கள். நிச்சயமாக நபிமார்கள் தீனார்களையோ திருகங்களையோ விட்டு செல்லவில்லை, மாறாக தங்களது அனந்தர சொத்துக்களாக அறிவைத்தான் விட்டு சென்றிருக்கிறார்கள். எனவே யார் இந்த அறிவை எடுத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் அதிகமான ஏராளமான அதிர்ஷ்டங்களுக்கு சொந்தக்காரர்களாக மாறிவிடுவார்கள் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த மார்க்கத்தை படிப்பது, இந்த மார்க்கத்தை படிப்பதற்காக ஆசையூட்டுவது, ஆர்வமூட்டுவது ஒரு இஸ்லாம் காட்டக்கூடிய வழிமுறையாக இருக்கிறது. எனவே மார்க்கத்தை தேடி படியுங்கள், அதன்பால் முயற்சி செய்யுங்கள். இதனூடாகத்தான் உலகத்திலும் மறுமையிலும் ஈடேற்றமும் பாதுகாப்பும் கிடைக்கும். நபி அவர்கள் கூறுகிறார்கள், நிச்சயமாக இந்த உலகமும் உலகத்தில் உள்ளவைகள் அனைத்தும் சபிக்கப்பட்டது, அல்லாஹ்வை நினைவு கூறுவதையும் அதனை சார்ந்தவைகளையும் தவிர என்று கூறிவிட்டு, அறிஞர்கள், மார்க்கத்தை அறிந்தவர்கள், மார்க்கத்தை படிக்கக்கூடியவர்கள், இவர்களை தவிர அனைவர்களும் சபிக்கப்பட்டவர்கள் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹின் நல்லடியார்களே, மார்க்கத்தை தேடி படியுங்கள், மார்க்கத்தை தேடி பயணம் செய்யுங்கள். ஏனென்றால் நபி அவர்கள் கூறுகிறார்கள், யார் மார்க்கத்தை தேடி பயணம் செல்கிறார்களோ, பயணம் மேற்கொள்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுவர்க்கத்துக்கு செல்லக்கூடிய அல்லாஹ் இலகுபடுத்தி கொடுக்கிறான். மனித வாழ்விலே உயரிய இலட்சியமான அந்த சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதுதான் ஒரு மனிதனுடைய லட்சியமாக இருக்கும். எனவே அந்த லட்சியத்துக்கான பாதையை மார்க்கத்தை படிப்பவர்கள், மார்க்கத்துக்காக பயணிப்பவர்களுக்கு அல்லாஹ் சுவர்க்கத்து பாதையை இலகுபடுத்தி கொடுப்பதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுடைய வீடுகளான பள்ளி வாயில்கள், ஒரு பள்ளி வாயிலிலே மக்கள் அல் குர்ஆனை ஓதி மார்க்கத்தை ஒருவருக்கொருவர் படித்துக் கொள்ளக்கூடியவர்களுடைய அந்த சிறப்பை பற்றி கூறும்போது நபி அவர்கள் கூறுகிறார்கள், அவ்வாறு பள்ளி வாயில்களிலே மார்க்கத்தை பற்றி படிக்கக்கூடியவர்களுக்கு மத்தியிலே அமைதி இறங்குகிறது, அல்லாஹுடைய அருள் இறங்குகிறது, வானவர்கள் அவர்களை சூழ்ந்து கொள்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னிடத்திலே இருக்கக்கூடியவர்களுக்கு மத்தியிலே அந்த மக்களை பற்றி பெருமை பாராட்டி பேசக்கூடியவனாக இருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, எனவே யாரெல்லாம் வணக்கத்திலே செயல்பாடுகளிலே குறைவாக இருக்கிறார்களோ அவர்கள் தங்களது செல்வங்களையோ அல்லது பரம்பரைகளையோ தனது உலமாக்கல் என்ற அந்த வட்டத்தில் இருப்பவர்களையோ கூறி எந்த பயனும் கிடையாது. எனவே தந்தை ஆலிமாக இருக்கலாம் அல்லது தனது குடும்பம் பரம்பரை சிறப்பானதாக இருக்கலாம் என்பதை வைத்து அவன் ஒருபோதும் உயர்வடைய மாட்டான். எனவே அவன் செயல்பட வேண்டும், அவன் படிக்க வேண்டும், அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும். இதனூடாகத்தான் அல்லாஹுடைய அருளும் வானவர்கள் சூழக்கூடிய அந்த தன்மையும் நபிமா அல்லாஹுடைய அருளும் அமைதியும் இறங்குவதற்கு காரணமாக இந்த அறிவு மஜ்லிசுகள் இருக்கும் என்பதை நபி அவர்கள் இவ்வாறு கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே மார்க்கத்தை தேடி படியுங்கள். எனவே இந்த மார்க்க அறிவு என்பது சுவர்க்கவாதிகளுடைய ஒளி விளக்குகளாக இருக்கிறது. தனிமையிலே துணை நிற்கக்கூடிய நட்பாக, தோழனாக இருக்கும். அதே போன்று ஒரு கவலையிலே, துன்பகரமான நிலையிலே நமக்கு தோள் கொடுக்கக்கூடியதாக இந்த அறிவு இருக்கும். எதிரிகளுக்கு மத்தியிலே ஒரு ஆயுதமாகவும் உயர்ந்த அந்தஸ்துக்களை பெறுவதற்கு ஒரு அடையாளமாகவும் இந்த அறிவு அமைந்திருக்கும். இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் கூறுகிறான், இறை விசுவாசிகளையும் அறிவு கொடுக்கப்பட்டவர்களையும் அல்லாஹ் பல அந்தஸ்துக்களை கொடுத்து உயர்த்துவதாக அல் குர்ஆன் வாக்களிக்கிறது. எனவே மார்க்கத்தை படியுங்கள், அறிவை தேடுங்கள். இதுதான் உங்களது உள்ளம் வாழ்வதற்கும், உள்ளம் எழுச்சி பெறுவதற்கும், உள்ளம் உயிரோட்டமாக இருப்பதற்கும் இந்த அறிவுதான் ஒரு அடிப்படையாக இருக்கும். எனவே நமது பார்வைகளுக்கு ஒளிவிளக்காகவும், அதே போன்று இந்த அறிவின் மூலமாகத்தான் பல அந்தஸ்துக்களையும் உயர்வுகளையும் சிறந்தவர்களுடைய அந்தஸ்துக்களையும் பெறுவதற்கு இந்த அறிவுதான் ஒரு காரணமாக இருக்கும். இந்த அறிவின் மூலமாகத்தான் எது ஹலால், எது அனுமதிக்கப்பட்டது, எது ஹராம், எது தடுக்கப்பட்டது என்பதையும் அறிவதற்கு இந்த அறிவு, இந்த இல்ம் ஒரு அடிப்படை காரணமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இதன் காரணமாக அறிவு கொடுக்கப்பட்ட எத்தனையோ சமூகங்களை அல்லாஹ் உயர்த்தி அவர்களை தலைவர்களாகவும் இமாம்களாகவும் மாற்றி அவர்களுடைய அடிச்சுவடுகளை மக்கள் பின்பற்றப்படக்கூடியதாகவும் அவர்களுடைய செயல்களை தேடி தேடி உதாரணம் கொள்ளக்கூடியதாகவும் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, எனவே அறிவை தேடுங்கள், அறிவை படியுங்கள். அறிவை படிப்பது, மார்க்கத்தை கற்றுக்கொள்வது ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும், அல்லாஹ்வை பற்றிய பயத்தை ஏற்படுத்தும். எந்த நேரத்திலும் எதை செய்தாலும் இதனை அல்லாஹ் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றான் என்ற அச்சத்தையும் இந்த பயத்தையும் நல்லுணர்வையும் அந்த அறிவு நமக்கு ஏற்படுத்தும். இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் நிச்சயமாக தனது அடியார்களாக அஞ்சக்கூடியவர்கள் அல் உலமா, அறிஞர்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, மார்க்கத்தை தேடுவது ஒரு வணக்கமாக இருக்கிறது. எனவே இந்த மார்க்கத்தை தேடுவது, இந்த மார்க்கத்தை படித்து பிறருக்கு கற்றுக் கொடுப்பது ஒரு தர்மமாக, சதக்காவாக இருக்கிறது. இதனை அந்த மக்களுக்கு மத்தியிலே பரவ செய்வது, மார்க்கத்தை பரப்புவது என்பது அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய ஒரு காரணியாக இருக்கிறது. மார்க்கத்தை படிப்பது ஒரு ஜிஹாத், அறப்போர் செய்வதை போன்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருப்பதை நாம் காணலாம். இதன் காரணமாகத்தான் அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு கூறுகிறான், முஃமின்கள் உங்களிலே இருக்கக்கூடிய சிலரில் சிலர்கள் மார்க்கத்தை படிப்பதற்காக பயணம் மேற்கொண்டு உங்களில் அந்த சிலர் மார்க்கத்தை படித்து மீண்டும் உங்களது இடங்களுக்கு வந்ததற்கு பின்னால் மக்களுக்கு மத்தியிலே அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டாமா என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே ஒவ்வொரு கூட்டத்திலும் சிலர்கள் மார்க்கத்தை படிப்பதற்காக பயணம் மேற்கொள்ள வேண்டும். எனவே அந்த குறிப்பிட்ட சிலர்கள் மார்க்கத்தை படித்து மீண்டு வந்ததற்கு பின்னால் தனது ஊரை சார்ந்தவர்களுக்கு, தன்னை சார்ந்தவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ய வேண்டும் என்று அல் குர்ஆன் எம்மிடத்திலே எதிர்பார்ப்பதை நாம் இந்த குர்ஆன் வசனத்தின் மூலமாக புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே பெற்றோர்கள் அதே போன்று மார்க்கத்தை படித்துக் கொடுக்கக்கூடிய, அறிவை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் சில அறிவுரைகளை இஸ்லாம் கூறியிருப்பதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே படிப்பதென்பது, கல்வியை தேடுவதென்பதுதான் வளர்க்கக்கூடிய சிறந்த முறையின் அடிப்படையாக இருக்கிறது. இந்த அறிவின் மூலமாகத்தான், கற்றலின் மூலமாகத்தான் நல்ல பண்புகள் எல்லாம் செம்மைப்படுத்தப்படுகின்றது. அவர்களிடத்தில் அழகிய குணங்கள் ஆழமாக பதிக்கப்படுகிறது. எனவே இந்த அறிவின் மூலமாக தவறுகளை திருத்துவது, அவர்களுடைய வளைவான, அதாவது தெளிவற்ற கோணங்களை, தெளிவற்ற விளக்கங்களை நெறிப்படுத்தக்கூடிய ஒரு வழிகாட்டக்கூடியதாக இந்த அறிவு இருக்கும். எனவே அறிவை பெற்றுக்கொள்கின்ற போது அது அசைக்க முடியாத உறுதியான கோட்டையாக நமக்கு பாதுகாப்பு தரும். அன்பார்ந்தவர்களே, எனவே உறுதியான ஒரு அடிப்படையாக, அத்திவாரமாக இந்த அறிவுதான் இருக்க போகின்றது. இதன் காரணமாகத்தான் எத்துணை ஃபித்னாக்கள், எத்துணை குழப்பங்கள், எத்தனை சச்சரவுகள் வந்தாலும் கூட அறிவுடையவர்கள் நிதானமாக, உறுதியாக அதனை எதிர்கொள்வதற்கு அந்த அறிவு அவர்களுக்கு உதவியாக இருக்கிறது. எனவே அறிவை தேடுங்கள், உங்களது குழந்தைகளுக்கு மார்க்கத்தை படித்துக் கொடுங்கள், நல்ல முறையிலே முறையான கல்வியை கொடுத்து உங்களது குழந்தைகளை, உங்களது சின்ன சிறார்களை வளர்த்தெடுங்கள். எனவே அதே போன்று உங்களது குழந்தையுடைய சீர்திருத்தத்துக்காக கல்விசார் அமைப்புகளுடன், பாடசாலைகளுடன் நீங்கள் தோளோடு தோள் நின்று அவர்களுக்கு தேவையான முறையான ஒத்துழைப்புகளை வழங்குங்கள். எனவே இதன் காரணமாகத்தான், இதன் மூலமாகத்தான் நமது எதிர்கால தலைமுறையினர்கள், எதிர்கால சமூக உருவாக்கம் ஒழுங்காக சீரான பாதையிலே செல்வதற்கு நமது கல்விசார் நிறுவனங்களுடன் நாம் ஒன்றோடொன்று உதவியாக இருக்கின்ற போது அது எதிர்கால சமூகம் சீராக அமைவதற்கு ஒரு காரணமாக அமையும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஃபகுல்லுக்கும் ராயின், நீங்கள் ஒவ்வொருவரும் மெய்ப்பாளர்கள், ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள். உங்களது பொறுப்பை பற்றி எவ்வாறு நீங்கள் நிர்வாகம் செய்தீர்கள், உங்களது பொறுப்பை எவ்வாறு நிறைவேற்றினீர்கள் என்று கேள்வி கணக்கு கேட்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு கூறுகின்றார்கள். ஒரு மனிதன் தனது மனைவி மக்கள் எவ்வாறு நடத்தப்படுகின்றார்கள், அவர்களுடைய நடவடிக்கைகளை பற்றி கேட்கப்படுவான். அதே போன்று வீட்டிலே இருக்கக்கூடிய மனைவி, அந்த பெண்கள் கணவனுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய விடயங்களை, அவர்களுடைய குழந்தைகளை எவ்வாறு வளர்க்கின்றாள், எவ்வாறு பொறுப்பாக நடத்தாட்டுகின்றாள் என்பதை பற்றி கேள்வி கேட்கப்படும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு கூறுகின்றார்கள். அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள், உங்களது பொறுப்பை பற்றி கேட்கப்படும் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் யாரும் பொறுப்பிலிருந்து நீங்க விட முடியாது என்பதை உருக்கமாக ஆழமாக போதித்திருப்பதை காணலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே தாய் தந்தையினர்கள், தாயும் தந்தையும் குழந்தைகளை வளர்ப்பதிலே, குழந்தைகளுக்கு நல்ல பண்பாடுகளை போதிப்பதிலே அடிப்படையாக அவர்கள் இருக்கின்றார்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே உங்களது பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் உங்களால் இயலுமான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அவர்களுக்கு உபதேசம் செய்வது, உங்களுடைய குழந்தைகளுக்கு வழிகாட்டுவது, அறிவுரைகள் செய்வது போன்ற விடயங்களே தொடராக ஈடுபட வேண்டும். குழந்தையுடைய நடவடிக்கைகள், அவருடைய செயல்பாடுகளை நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டும், ஆராய வேண்டும். என்ன செய்கிறார்கள், என்னென்ன நிகழ்ச்சிகளை பார்க்கிறார்கள், எந்தெந்த விடயங்களை படிக்கிறார்கள், எதனை அடைந்து கொள்கின்றார்கள் போன்ற விடயங்களை பெற்றோர்கள் கண்ணும் கருத்துமாக கவனிக்க வேண்டிய தேவையுடையவர்களாக இருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று தாய் தந்தையினர்கள் தங்களது குழந்தைகள் கல்வி கற்கக்கூடிய அந்த பாடசாலையின் ஆசிரியர்களுடன் தொடராக நல்லுணர்வை பேணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எனவே அவ்வாறு நல்லுணர்வை பேணுகின்ற போதுதான் பொருத்தமான உபதேசங்களை, தேவையான விடயங்களை அவர்களுக்கு உபதேசமாக ஆலோசனைகளாக கூறுவதற்கும் அவர்களிடத்து நாம் ஆலோசனைகளை பெறுவதற்கும் ஒரு காரணமாக அமையும். அன்பார்ந்தவர்களே, அதே நேரத்திலே கல்விசார் உபகரணங்களை நாம் இயலுமான விடயங்களை அவர்களுக்கு நாம் எடுத்துக் கொடுக்க வேண்டும். எனவே இது நமது குழந்தைகள் சாலிஹான குழந்தைகளாக, நற்குழந்தைகளாக மாறுவதற்கு ஒரு காரணமாக அமையும். இதனூடாக பயனுள்ள அறிவை பெற்றுக் கொள்வார்கள். இந்த பயனுள்ள அறிவை பெற்றுக் கொள்வதனூடாக அவர்கள் அல்லாஹுக்கு வழிபடுவதற்கும் அல்லாஹுவை நெருங்குவதற்கும் இந்த அறிவு அவர்களுக்கு துணையாக இருக்கும். அது மாத்திரமல்ல, அவர்களது வாழ்விலே நிரந்தரமான நற்செயல்களிலே ஈடுபடுவதற்கும் இந்த அறிவு ஒரு காரணமாக இருப்பதோடு, நமது குழந்தைகள் அவ்வாறு வளர்க்கப்பட்டு விட்டதென்றால் நமது மரணத்தின் பின்னால் மண்ணறையிலே நாம் வாழுகின்ற போது சதகத்துன் ஜாரியா, நிரந்தர தர்மமாக நமது குழந்தைகள் நமக்கு நன்மைகளை அனுப்பக்கூடியவர்களாக, நமது நன்மைகள் மண்ணறையிலே வருவதற்கு காரணமாக அமையும் என்று உணர்ந்து நமது குழந்தைகளை முறையாக வளர்ப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதன் உலகத்தை விட்டு பிரிந்து விட்டால் அனைத்து விடயங்களும் துண்டிக்கப்பட்டுவிடும், அனைத்து நன்மைகளுடைய செயல்பாடுகளும் வருகைகளும் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுவிடும். ஆனால் மூன்று விடயங்கள் மரணத்துக்கு பின்னாலும் அந்த அடியானுக்கு பயன் தரக்கூடியதாக அமையும் என்று கூறிவிட்டு கூறுகின்றார்கள். சதகத்துன் ஜாரியா, நியமமான தர்மம், பயனுள்ள அறிவு, தனக்காக பிரார்த்திக்கக்கூடிய சாலிஹான குழந்தை. எனவே இந்த மூன்று விடயங்களும் நமது மரணத்துக்கு பின்னால் நமக்கு பயன் தரக்கூடிய விடயங்களாக இருக்கிறது. எனவே நமது குழந்தை ஒழுங்காக வளர்க்கப்பட்டால், நமக்கு பிரார்த்தனை புரியக்கூடிய முறையிலே வளர்க்கப்பட்டிருந்தால் அது தர்மமாக அமையும், நமக்காக பிரார்த்தனை புரியும். மன்னரையிலே நாம் பெருமதியான விடயங்களை பெற்றுக் கொள்வதற்கு இவைகள் ஒரு காரணமாக அமைந்துவிடும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே குழந்தை வளர்ப்பிலே தேவையான விடயங்களை பெற்று தேவையான அறிவுரைகளை அடைந்து அவைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அவர்களுடைய ஓய்வு நேரங்களை பெருமதியாக கழிப்பதற்கு உதவ வேண்டும். நன்மையிலே வழிபடுவதற்கு ஆர்வமூட்ட வேண்டும். குர்ஆனை படித்துக் கொடுக்க வேண்டும். அவர்களுக்காக நாம் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்தில் இருகரம் ஏந்த வேண்டும். அவர்களுடைய சீர்திருத்தம், அவர்களுடைய கல்வி, எல்லா விதமான நடவடிக்கைகளுக்கும் நாம் அல்லாஹ்விடத்தை பிரார்த்தனை புரிய வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே நமது வாழ்விலே அறிவை தேடுவதற்கென்று நேரங்களை ஒதுக்க வேண்டும். நமது குழந்தைகளுக்கு அறிவை படிப்பதற்கு ஆர்வம் ஊட்ட வேண்டும். எனவே இதுதான் அவர்கள் நேர்வழி பெறுவதற்கு மிகவும் ஒரு உச்சகட்ட வழிமுறையாக இருக்கிறது. எனவே அவர்கள் பரிசுத்தம் பெறுவதற்கும், பித்னாக்கள் குழப்பங்களிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கும், சோதனைகளிலே தடம் புரளாமல் உறுதியாக இருப்பதற்கும், துன்பத்திலே பொறுமை கொள்வதற்கும், அழகிய நன்மைகளை பெற்றுக் கொள்வதற்கும், அல்லாஹ்வை நெருங்குவதற்கும் இந்த அறிவு அவர்களுக்கு துணையாக இருக்க போகின்றது. அன்பார்ந்தவர்களே, ஆசிரியர்களாக பள்ளியிலே கடமை புரியக்கூடியவர்கள், படித்துக் கொடுக்கக்கூடிய ஆசான்களுக்கும் சில உபதேசங்கள். அவர்கள் ஆசான்களே, ஆசிரியர்களே, நீங்கள் முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். உங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் மாணவர்கள் கவனிக்கின்றார்கள், உங்களை பின்பற்றுவார்கள். எனவே உங்கள் மூலமாக பெறக்கூடிய அந்த உதாரணம் நன்மை பயக்கத்தக்கதாக இருக்க வேண்டும். அவர்கள் உங்களை பார்த்து நல்வழியிலே செல்கின்ற போது அந்த நன்மையும் உங்களை வந்து சேர்வதற்கு இருக்கிறது. எனவே பொறுப்புணர்வுடன் எதிர்கால சந்ததியினர்கள் நேராக சீராக வளர வேண்டும் என்பதற்காக தன்னை ஒரு உதாரண புருஷனாக, ஒரு அழகிய வழிமுறையை காட்டக்கூடியவர்களாக ஆசிரியர்கள் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே எதிர்கால சமுதாயம் நேர்வழி பெறுவதா அல்லது மாற்றமாக அமைவதா என்பது இந்த ஆசிரியர்களுக்கும் ஒரு பொறுப்பான கடமையான விடயமாக இருக்கிறது. எனவே அல்லாஹ்வை அஞ்சி அந்த பொறுப்புகளிலே முறையாக நடந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு மத்தியிலே உயர்ந்த பண்புகளையும் அழகிய குணங்களையும் அவர்களுக்கு மத்தியிலே விதையுங்கள். மார்க்கத்தை பற்றி, அறிவை பற்றி ஆசையூட்டுங்கள். நல்ல விடயங்களை அவர்களிடத்திலே ஏற்படுத்துங்கள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு மார்க்கத்தை படித்துக் கொடுக்கக்கூடியவர்களுக்கு நன்மாராயங்களை, அதாவது நல்ல வார்த்தைகளை கூறுவதை நாம் காணலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் ஒருவர் நேர்வழியின் பால் அழைக்கிறாரோ அவருக்கு அந்த நேர்வழியை செய்யக்கூடியவருடைய கூலி அவருக்கு கிடைக்கும். இதனூடாக அவருடைய எந்த கூலிகளிலும் எந்த குறைவும் ஏற்படாமல் அவர்களுக்கும் இருவருக்கும் கிடைக்கும் என்பதை நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே நீங்கள் நபிமார்களுக்கு பின்னால் மக்களுக்கு வழிகாட்டுவதற்காக வாரிசுகளாக வந்தவர்கள். எனவே அந்த கடமையை உரிய முறையிலே நிறைவேற்றுவதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள். நபிமார்களுக்கு பின்னால் ஆசிரியர்களாக நீங்கள் வந்திருக்கிறீர்கள். படித்து கொடுப்பதற்கு உங்களை அல்லாஹ் தெரிவு செய்திருக்கின்றான். எனவே முறையாக நடந்து கொள்வதற்கு நீங்கள் அல்லாஹ்வை பயந்து உங்களை நீங்கள் சீர்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய எண்ணத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹுக்காக இந்த கற்பித்தல் வேலையிலே ஈடுபடுகிறேன், அல்லாஹ்விடத்திலே கூலியை எதிர்பாருங்கள். நாம் இப்போது முற்படுத்தக்கூடிய ஒவ்வொரு விடயங்களையும் அல்லாஹ்விடத்திலே மிகவும் பெருமதி மிக்கதாக அல்லாஹ் சேமித்து வைப்பான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அதே நேரத்திலே சமூகங்களுக்கு மத்தியிலே ஒற்றுமையை வளர்ப்பது, ஒற்றுமையை உருவாக்குவது, பிளவை இல்லாமல் செய்வது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது, வஅ்தஸிமூ பிஹப்லில்லாஹ், அல்லாஹ்வுடைய அல் குர்ஆன் எனும் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விட வேண்டாம் என்று அல் குர்ஆன் ஒற்றுமையை போதிக்கின்ற அதே நேரத்திலே, ஒற்றுமையை வலியுறுத்துகின்ற அதே நேரத்திலே பிளவுகளையும் பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் வெறுப்பதை நாம் காணலாம். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நூஹ் நபி, அதே போன்று இப்ராஹிம், மூசா, ஈசா அனைத்து நபிமார்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏவிய விடயம் என்னவென்றால், அன் அகீமுத்தீன வலா ததஃபர்ரகு, மார்க்கத்தை நிலைநாட்டுங்கள், பிளவு விட்டு விடாதீர்கள் என்பதுதான் ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது. எனவே ஒற்றுமையை நிலைநாட்டுவதற்கு பாடுபட வேண்டும், பிளவுகளை விட்டும் நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இவைகளுக்காக நாம் ஒருபோதும் நமது செயலாலோ அல்லது வார்த்தைகளாலோ துணை போய்விடக் கூடாது என்பதை உணர்ந்து ஒற்றுமைக்காக செயல்படக்கூடியவர்களாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே நேரத்திலே இமாம் அவர்கள் குத்துபாவின் இறுதியிலே இந்த நாட்டுக்கென்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில அருள்களை கொடுத்திருக்கின்றான். உண்மையான அகீதாவை, அடிப்படை கோட்பாடுகளை நிலைநாட்டுவது, மார்க்கத்தை அமுல்படுத்துவது, சுன்னாவையும் அல் குர்ஆனையும் நிலைநாட்டுவது, சமூக கட்டமைப்பு தலைமைத்துவத்திற்கு கட்டுப்படக்கூடிய தன்மைகளை அல்லாஹ் இன்றும் நிலைநிறுத்தி இருக்கின்றான். எனவே இது அல்லாஹ் தந்த அருளாக இருக்கிறது. எனவே வழி தவறிய இயக்கங்களுக்கு கட்டுப்படுவதோ, திசை மாறிய கூட்டங்களுக்கு பின்னால் பயணம் மேற்கொள்வதோ, இது போன்ற விடயங்களை எல்லாம் எச்சரிக்கையுடன் தவிர்ந்து கொண்டு நேர்வழி பெற்ற கூட்டத்திலே அல் குர்ஆனையும் அஸ்-சுன்னாவையும் நேர்வழி பெற்ற உலமாக்களுடைய வழிகளிலும் பயணிப்பதற்கு நாம் பயணம் மேற்கொள்வதோடு வழி தவறிய அந்த திசை மாறிய கூட்டங்களை விட்டும் எந்த விதத்திலும் அவர்களுக்கு துணை போய்விடாமல், உதவியாக இருந்து விடாமல் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அறிவு என்பது மிகவும் பெருமதியான விடயமாக இருக்கிறது. இந்த அறிவின் மூலமாகத்தான் அல்லாஹ்வை அறிந்து கொள்ளலாம், மார்க்கத்தை அறிந்து கொள்ளலாம், உலகிலும் மறுமையிலும் ஈடேற்றம் பெறலாம். சுவர்க்கத்துக்கு போவதற்கு கூட இதுதான் நமக்கு துணையாக இருக்கின்றது. எனவே அறிவை நாம் படித்து அதனை வாழ்விலே எடுத்து நடந்து பிறருக்கும் முறையாக அழகிய முறையிலே கற்றுக் கொடுப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.